அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்பதை நடத்தப்பட்டது. அதில் மூத்த அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், காவல்துறை டிஜிபி மற்றும் உயர் அதிகாரிகள், 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதி பொதுக்கூட்டங்கள் நடத்துகிற போது பொது சொத்துகளுக்கு இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பை ஈடு செய்வதற்கு, நஷ்டஈடு பெறுவதற்கு அந்தந்த அரசியல் கட்சியிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை முன் வைப்பு தொகையாக, அதாவது டெபாசிட்டாக வசூலிக்கலாம் என்பதற்கான ஆலோசனைகளை, வழிமுறைகளை தமிழக அரசு தெரிவிக்க வேண்டும் என்று அந்த நீதிபதி தெரிவித்திருந்தார். ஒரு தனிநபர் தாக்கல் செய்திருக்கிற PIL வழக்கில் ஒரு நீதிபதி இப்படியான ஒரு தாக்கீதை தமிழக அரசுக்கு தெரிவித்திருக்கிறார். அதே போல கரூர் சம்பவத்துக்கு பிறகு பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகளுக்கு முறைப்படுத்துவதற்கான ஒரு SOS என்பதை நீங்கள் வகுத்து தர வேண்டும் என்று இன்னொரு நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கு தாக்குதல் வந்திருந்தது. எனவே இது இரண்டின் மீது எல்லா கட்சிகளுடைய கருத்துக்களையும் கேட்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் நீதிமன்றத்துக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டியிருக்கு, எனவே உங்களை கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இது எல்லா சம்பந்தமாகவும் ஒவ்வொன்றிலையும் என்ன செய்யலாம் என்கிற அடிப்படையில் தமிழக அரசின் சார்பில் ஒரு வரைவு அறிக்கை என்பது அதில் தாக்கல் செய்யப்பட்டது. சற்றேறக்குறைய 24 பக்கங்கள் கொண்ட ஒரு வரைவு அறிக்கையை அறிமுகப்படுத்தி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. இது ஒரு வரைவு அறிக்கை தான், எங்களுடைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கோம். நீங்கள் உங்களுடைய ஆலோசனை சொன்னீங்கன்னா இந்த வரைவு அறிக்கையை மீண்டும் திருத்தி நாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று தலைமைச் செயலாளர் உட்பட எல்லாரும் தெரிவித்தாங்க. அந்த அடிப்படையில் எல்லா கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாமும் நம்முடைய கருத்துக்களை வலுவாக தெரிவிச்சிருக்கிறோம். அதில் நாம் தெரிவிச்சிருக்கிற வலுவான கருத்துக்கள் என்னன்னா, முதல்ல இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்டினது நல்லது. நீதிமன்றம் சொன்ன உடனே நீங்களா ஒரு ஆலோசனையை நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யாமல் அனைத்து கட்சிகளையும் கேட்டு கருத்து அடிப்படையில் தாக்கல் செய்யுங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்தது ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் கொடுத்திருக்கிற வரைவு மற்றதெல்லாம் பார்க்குற போது இது ரொம்ப ரொம்ப ஏற்க முடியாது, மோசமானது. இதை நாங்கள் முழுமையாக ஏற்கவில்லை என்று நாம் அந்த கூட்டத்திலேயே தெரிவித்தோம். முதல் விஷயம் என்னென்னா, பொதுக்கூட்டங்கள் நடத்துவதோ ஆர்ப்பாட்டங்கள் ஊர்வலம் நடத்துவதோ இதுக்கெல்லாம் ஏற்கனவே உரிய விதிகள், வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் ஏற்கனவே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இவ்வளவு நாள் இதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி எப்படி வாங்கணும், அதுக்கான கட்டுப்பாடுகள் என்ன, ஆர்ப்பாட்டம்னா எப்படி நடத்தணும், இதுக்கெல்லாம் எல்லா விதமான வழிமுறைகளும் ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கிற போது புதுசாக ஒரு வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் இப்போ உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏன் அதை நிராகரித்து புதுசாக உருவாக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்திருக்கு? ஆனால் நாம் என்ன சொன்னோம்னா, முதல்ல தமிழ்நாடு அரசின் சார்பில் அனைத்து கட்சிகளின் தெரிவித்த கருத்துங்க அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆலோசனையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது முன்தொகை டெபாசிட் வாங்கணுங்கிற தொகையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணுங்க. அதன் மீது நீதிபதி மீண்டும் டெபாசிட் வாங்கணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினார்னா நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கோ மேல்முறையீடு செய்து கூட நம்ம வந்து போராடி பார்க்கலாம். எத்தனையோ வழக்குகளில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று நீதியை பெற்றிருக்கிறோம், நியாயத்தை பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி இதையும் பெறுவோம். அதுக்கு பதிலாக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதுனால 5000 பேர் வந்தால் இவ்வளோ தூரம் டெபாசிட்டு, 10,000 பேர் வந்தால் இவ்வளோ தூரம் டெபாசிட்டு, 20,000 பேர் வந்தால் இவ்வளோ தூரம் டெபாசிட்டு, சில லட்சக்கணக்கான பேர் வந்தால் 20 லட்சம் ரூபா டெபாசிட்டு அப்படின்னு நீங்கள் முன்மொழியிறது கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை, இது நியாயமே இல்லை, இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கு டெபாசிட் வாங்கணுங்கிற நடைமுறை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. போது தமிழ்நாடு அரசு மட்டும் ஒரு நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறதுக்காக நீங்கள் இப்படி டெபாசிட் இந்த போட்டுக்கிற அளவில் வாங்குற நடைமுறை ஏற்புடையதில்லை. எங்களை பொறுத்தவரையில் டெபாசிட் என்கிற நடைமுறை என்பதே கூடாது, அதை நம்ம ஏற்கவே கூடாது. ஏற்றுக்கொண்டால் இந்தியாவிலேயே ஒரு மோசமான முன்னுதாரணத்துக்கான நாடா மாநிலமாக நம்முடைய மாநிலம் அமைஞ்சிரும், ஏற்க முடியாது நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் அந்த சேதத்தை ஈடுகட்டுவதற்கு இப்போதே சட்டத்தில் இடம் இருக்கு. பிபிடி ஆக்டுங்கிற ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜஸ் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்டின் படி பேருந்து கண்ணாடி உடஞ்சுது, பொது சொத்துக்கு இழப்பு ஏற்பட்டதுன்னா அது சம்மந்தப்பட்ட கட்சியை இவங்க மேலே வழக்கு போட்டு அவங்கள்ட்ட நீங்கள் டேமேஜ் கிளைம் பண்ணலாம். இப்படி டேமேஜ் கிளைம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, பல லட்ச ரூபா டேமேஜ் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிற போது இப்போ அந்த பிபிடி ஆக்ட் இருக்கிற போது பொது சொத்துக்கு இழப்பு ஏற்பட்டால் ஒரு டெபாசிட் வாங்கணுங்கிற கேள்வி எங்கேருந்து வருது? எனவே இதை ஏற்க முடியாது என்று நாம் வலுவாக நம்முடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் நடத்துறதுக்கான இடம் தேர்வு செய்கிறது, 15 நாட்களுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கணும்னு சொல்கிறது, பொதுக்கூட்டம் ஊர்வலம் நடந்தால் என்னென்ன கண்டிஷனுக்கு உட்பட்டு அதெல்லாம் நடத்தணும்னு சொல்லியிருக்கிறது, இதெல்லாம் ஏற்கனவே எல்லா கட்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். ஒரு மாநாடு பெரிய நிகழ்ச்சி நடக்குதுன்னா வர்றவங்களுக்கு அமர்வதற்கு இயற்கை இருக்கை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதிலாம் இதெல்லாம் புதுசாக கிடையாது. இதெல்லாம் ஏற்கனவே எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்தந்த கட்சி தொண்டர்கள் அந்த கட்சிக்கு வரக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு தொண்டர் படை எல்லா கட்சியும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் புதுசாக இதெல்லாம் உருவாக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் கிடையாது. எனவே நம்ம வந்து இந்த தமிழக அரசின் சார்பில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆலோசனைகளை மறுபரிசீலனை பண்ணணும். எங்களுடைய கருத்து என்னன்னா, நம்ம சொன்னது ஒரு பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டங்கூடு உரிமை, போராடுகிற உரிமை என்பது அரசியல் சாசனத்தினுடைய 10வது ஏ பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய முறையில் இந்த ஆலோசனைகள் அமைந்துவிடும். ஆகவே அதை அறவே நீங்கள் நிராகரிக்கணும். உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி மனு தாக்கல் செய்யணும் என்று நாம் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கேரளா போன்ற இடங்கள்ல தலைமை செயலகத்துக்கு முன்னாடி வரைக்கும் போய் ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும். ஆனால் இங்கே என்னென்னா, இப்பயே கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது, ஆர்டிஓ ஆஃபீஸு தாசில்தாருக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது. ஆர்ப்பாட்டம் நடத்துக்கு எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு இடம், அது மக்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் ஆர்ப்பாட்டம் சொல்கிறது, இதெல்லாம் ஒரு எந்த ஜனநாயக கோரிக்கைகளுக்காக மக்கள் இயக்கம் நடைபெறுகிறதோ அந்த ஜனநாயகத்தினுடைய குரல் வரையை நெரிக்கிற மாதிரி தான் இப்போதே காவல்துறை நடந்துக்கிட்டு. நாங்கள் அனுமதி வேணும்னு கடிதம் கொடுத்தா அனுமதியை கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிஞ்ச உடனே 50 பேர் மீது வழக்கு, நீங்கள் அனுமதி வாங்காமல் நடத்தீங்கம்மா. அப்போ நாங்கள் அனுமதி கொடுத்தது என்னாச்சு? நீங்கள் கொடுத்தீங்களா நிராகரிக்கிறாலும் பதில் சொல். இப்போவே காவல்துறை அப்படி தான் இருக்கு. நீங்கள் இதை மேலும் அழுத்தம் கொடுக்குற மாதிரி, மேலும் நெருக்கடி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரிலாம் நிபந்தனைகளை போட்டிங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் எந்த ஆர்ப்பாட்டமும் ஜனநாயக இயக்கமும் நடத்தவே முடியாது. கொரோனா காலத்தில் பொதுவாக ஆர்ப்பாட்டம் நடத்தாமல் எல்லாம் வீட்டுக்கு முன்னாடியே நடந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி நடத்துகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும். எனவே அதுக்கு நீங்கள் இடமளிக்க கூடாது. நீதிமன்றம் ஒரு தாக்கீது கொடுத்திருக்கிறது என்பதை காரணம் காட்டி போலீசினுடைய நடவடிக்கையை மேலும் இருக்குவதற்கு, மேலும் அதிகாரத்தை கொடுப்பதற்கு நீங்கள் வழிவகை செய்துவிடக்கூடாது. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய எதேச்சாதிகார போக்கை எதிர்த்து ஒரு ஜனநாயக ரீதியான போராடுகிற தமிழக அரசாங்கம் தான் ஆளுகிற மாநிலத்தில் ஜனநாயக உரிமைக்கு இடம் கொடுக்க மறுத்துவிட்டது என்று சொல்லுவது நாளைக்கு இந்தியாவில் பெரும் கவலைக்குரிய செய்தியா மாறி போயிடும். இதர மாநிலங்கள் நம்மை இன்னைக்கு தமிழ்நாடை வேறு மாதிரி பார்க்கிற, மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து உறுதியாக போராடுகிற மாநிலம் என்று பார்க்கிற அதே மற்ற மாநிலங்கள் நம்மை இழிவா பார்க்கிற அப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டுவிடும். எனவே தமிழக அரசு இதை ஏற்கக்கூடாது. இந்த முறையில் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். எழுத்துப்பூர்வமாகவும் நம்ம இது எல்லாத்தையும் தலைமைச் செயலாளர் கொடுக்க போகிறோம். ஒருவேளை தமிழக அரசு இதை ஏற்றுக்கொண்டு இதே மாதிரி ஒரு அஃபிடவிட்டை பிரதான பிரமாண வாக்குமூலத்தை தாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சா நல்லது. ஒருவேளை வேற மாதிரி ஏதாவது கொஞ்சம் மாற்றி கீத்தி, இந்த நிபந்தனைகளை கொஞ்சம் மாற்றி, முன்ன பின்ன மாற்றி கீத்தி ஏதாவது அவங்க பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்து அதன் மீது நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டால் அந்த நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட வேண்டியிருக்கும். மற்ற அரசியல் கட்சிகளும் அந்த போராட்டத்தில் இணைந்து நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டிலே வரக்கூடாது என்பதை மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.